கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. இன்றைக்கும் பாருங்கள், நமது தியானத்திற்காக ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பாருங்கள். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. பிரியமானவர்களே, இங்கு சொல்லப்பட்ட அந்த வசனம் அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வஞ்சிக்கப்படுவதற்கு முன்பு, தேவனால் புறம்பே தள்ளப்படுவதற்கு முன்பு, தேவனுடைய தூதர்களில் பிரதானமானவனாக, தேவனை துதிக்கிற துதியின் கூட்டங்களுக்கு தலைவனாக, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக, ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, மகிமையான ஒருவேளை ஆடைகளை உடுத்தி கொண்டவனாக, மேன்மையான ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் பெற்றவனாய் இருந்த அந்த லூசிஃபரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, தேவன் அவனுக்கு கொடுத்த கிருபையானது சாதாரணமானதல்ல. ஆஸ் லைக் ஹிம், அவரை போல, அவருக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக அவ்வளவு மகிமை கனத்தையும் கொடுத்து வைத்திருந்தார். தேவன் எவ்வளவு நேசித்தார்னா அந்த ஸ்தானத்தை கொடுத்திருப்பார். யோசித்து பாருங்க. ஆனா அவனுக்குள்ள வந்த தவறான எண்ணம் பாருங்க, நான் தான் தேவனுக்கு ஈக்குவலா இருக்கிறேனே, அப்ப நான் தேவனுக்கு மேலாக வரணும் அப்படின்னு நினைச்சான் பாருங்க. அந்த பெருமை அவனை தள்ளிவிட்டது. அந்த பெருமை அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. அந்த பெருமை அவன் வாழ்க்கையை அழித்து விட்டது. தேவதூதனாக தேவனோடு கூட சஞ்சரித்தவன் பிசாசாக தள்ளப்பட்டவனாக புறக்கணிக்கப்பட்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிற நன்மைகள் நற்கிரியைகளின் நிமித்தம் கர்த்தர் உங்களுக்கு கிருபைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், உயர்வுகள் தந்திருக்கலாம். அப்படி கர்த்தர் உங்களை புழுதியிலிருந்து எடுத்து தூக்கி கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி கொண்டு வரும் பொழுது பெருமை என்கிற பாவத்துக்கு நீங்க இடம் கொடுப்பீங்கன்னா அது உங்களை மீண்டும் அதில் பாதாளத்துல தள்ளி விட்டுரும். தயவு செய்து டெஸ்ட் your self, உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க. எந்த விதத்திலே ஆகிலும் பெருமை இருக்கிறதா? சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா பாடுவாங்க, பாடல் தாளம் அப்படி இருக்கும்.
தாழ்மையா இருக்கணும். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சின்ன குழந்தை பாடுனான்னா ஸ்வீட்டா இருக்கும் வாய்ஸ். அவ பாடுறதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அவட்ட பேசி பாருங்க, படக்கு படக்குன்னு ரூடா பேசுவா. அப்ப நான் யோசிப்பேன், நல்ல கிருபை பெற்ற பெண், ஆனா பாத்தீங்கன்னா என்ன இல்லை, ஒரு சாஃப்ட் நேச்சர் இல்லை, சாந்த குணம் இல்லை, பெருமை இருக்குது. அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் அநீதி செய்கிறவர் அல்ல. நமக்குள் தேவன் விரும்பாத பொல்லாத பாவங்கள் சுபாவங்கள் இருக்கும் பொழுது அதுவே நம்மை தேவனுக்கு விரோதமாக மாற்றி விடுகிறது. ஆகவே தேவனுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாம் தடைப்பட்டு விடுகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நேசிக்கிற, கர்த்தரை பின்பற்றுகிற, கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஏன் நீங்க பெருமைக்கு இடம் கொடுக்கணும்? நீங்கள் தாழ்த்தப்படாதபடி, தள்ளப்படாதபடி, விழுந்து போகாதபடி கிருபை பெற்றவர்களாய் நிலைத்திருக்கணும்னா பெருமைக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. பெருமை என்னும் வலையில் விழுந்து விடாதபடி உமது பிள்ளைகளை பாதுகாத்து நடத்தும். உங்க அன்புக்கும் கிருபைக்கும் இரக்கத்துக்கும் ஆசீர்வாதத்துக்கும் உமது பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். நன்மையால திருப்தியாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.